ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel start to study. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோன்னா, b.ed first year first செமஸ்டரில் இருக்க கல்வியில் உளவியல் என்ற சப்ஜெக்டில் இருக்க ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்க்க போகிறோம். என்ன கொஷின், எந்த யூனிட் அப்படின்னு பார்த்தோன்னா, unit four ல இருக்க நுண்ணறிவு அப்படின்ற கான்செப்டோட பொருள், வரையறை ப்ளஸ் பண்புகள், இதை நான் இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறேன். இதை தொடர்ந்து இந்த ரிலேட்டடாக நிறைய கொஷின்ஸ் இருக்குது இந்த யூனிட்டில், அது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோஸாக பார்க்க போகிறோம். ஸோ நுண்ண நுண்ணறிவுனா என்னன்றதுக்கான பொருள் ஃபஸ்ட்டு பார்த்தலாம், அதுக்கப்புறமா அதோட வரையறை, அதுக்கப்புறம் அதோட பண்புகள் அப்படி கண்டினியூவேஷனாக பார்க்கலாம். நுண்ணறிவு என்பதன் பொருள் என்னன்னா, சுற்றுப்புற சூழ்நிலைகளுக்கு தகுந்தவாறு தனது நடத்தையை பொருட்பட பொருட்பாட்டுடையதாக மாற்றி அமைத்து கொள்ளும் திறன். நம்ம வந்து இன்டெலிஜென்ட் பீப்புள், ரொம்ப திறமை வாய்ந்த பையன் எப்படி சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குள்ளேயுமே திறமை இருக்குது, ஆனால் அது எந்த இடத்துல எப்படி காட்டுறோன்றது இருக்குது. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறுவாங்க. அதுவும் இதுவும் ஒன்றும் கிடையாது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட திறமை இதுதான், ஆனால் இந்த இடத்துல நான் இதை காட்டுறேன், தகுந்த நேரம் வரும்போது, தகுந்த சமயம் வரும்போது அதை நான் காட்டுறேன், அது எனக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும், மற்றவர்களுக்கும் அது பயனுள்ளதாக அமையுன்றதை செய்கிற செயலை தான் நுண்ணறிவுன்னு சொல்லி சொல்லுவாங்க. கற்கும் திறன் கற்கும் திறனை வலியுறுத்துகின்றன. இவ்வ இவ்வகை முறைப்படி ஒருவர் பெறக்கூடிய கல்வி அறிவு அளவை வைத்து நுண்ணறிவு தீர்மானிக்கப்படுகிறது. நுண்ணறிவு மிக்கவன் மிக்க மிக வேகமாகவும் அதிகமாகவும் கற்று தனது செயல்பாடுகளையும் அனுபவத்தையும் பெருக்கிக் கொள்கிறான். இந்த இன்டெலிஜென்ட் பீப்புள் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. நுண்ணறிவு வாய்ந்த மக்கள் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விஷயத்த கற்றுக்கணும்னு ஆர்வம் எடுத்து அவங்களாவே கற்றுக்க ஆரம்பிப்பாங்க. அது மட்டும் இல்லை, அவங்களோட எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக இருக்கும். அவங்க எல்லாத்துலேயுமே வந்து ஒரு கால்குலேஷனோடயே இருப்பாங்க. ஃப்யூச்சர் பற்றி, இந்த இடத்துல நம்ம இதை செஞ்சால் நமக்கு இது கிடைக்கும், இந்த மாதிரி வந்து த நேரத்துக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி தன்னை அமைச்சு கொண்டு வாய்ப்பு வரும்போது அதை பயன்படுத்தி கொள்வது. நம்ம வந்து படிச்சுட்டோன்றதுனால எல்லா இடத்துலையும் நம்ம படித்தவங்கன்னு காமிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த இடத்துல தேவையோ அதை நம்ம காமிக்கும் போது நம்ம நம்மளை என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, திறமை வாய்ந்த பிள்ளைன்னு சொல்லுவாங்க. நான் படிச்சிருக்கேன்னு போகிற இடம்லாம் நான் படிச்சிருக்கேன் படிச்சிருக்கேன்னு சொன்னால் நம்மளை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இது ரொம்ப பெருமைக்காக பேசுகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து அதை ஒரு பெரும் பொருட்டாக எடுத்துக்க மாட்டாங்க, தேவையில்லாத பேச்சாக நினைப்பாங்க. அப்போது தேவையான இடத்துல தேவையான விஷயத்த பேசும்போது அது பயனுள்ளதாக எல்லாருக்கும் படும். அப்பொழுது நம்ம வந்து நுண்ணறிவு மணி பற்றிய மக்களாக வந்து நம்மளை கருதுவாங்க. நெக்ஸ்ட்டு இதோட வரையறை அப்படின்னு பார்த்தோன்னா, நோக்கத்தோடு செயல்படல், பகுத்தறிவோடு சிந்தித்தல், திறமையாக சூழ்நிலையை சமாளித்தல் போன்றவை சேர்ந்த ஒரு கூட்டு செயல் செயலாற்றே நுண்ணறிவு ஆகும். என்னென்ன விஷயங்கள்லாம் இதில் அடங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோக்கத்தோடு செயல்படணும். ஏ நான் சொன்னேன்ல, அவங்க எப்பவுமே ஒரு கேல்குலேஷனோடவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்தது என்ன தேவை, ஃப்யூச்சருக்கு என்ன தேவை, அதை செலக்ட் பண்ணி படிக்கிறது, அந்த மாதிரி பகுத்தறிவோடு சிந்தித்தல். எல்லாருக்கும் சிந்திக்கிற திறமை இருக்குது, ஆனால் நம்ம அதை எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னு தான் இருக்குது. நான் வந்து ஒரு விஷயத்த நல்லதாகவும் கன்வே பண்ண முடியும், கெட்டதாகவும் கன்வே பண்ண முடியும். ஒரு விஷயத்த நல்லதாகவும் யோசிக்க முடியும், கெட்டதாகவும் யோசிக்க முடியும். அது என்னோட அந்த சிந்தித்தல் திறமையை பொறுத்து இருக்குது. நான் படித்த பொண்ணோட படித்த பிள்ளையாக நான் வந்து சிந்திக்கிறேன் அப்படின்னா அது என் வாழ்க்கைக்கு நல்லதாக படும். படிச்சும் படிக்காத மாதிரி நான் நடிச்சேன்னா அது என் வாழ்க்கைக்கு கெட்டதை தான் கொண்டு வரும். ஸோ அப்போ பகுத்தறிவோடு சிந்தித்தல் இருக்கணும். படித்ததை யோ வச்சு அதை வச்சு நான் சிந்திக்கிற மாதிரி இருக்கணும். ப்ளஸ் திறமையாக சூழ்நிலைகளை சமாளித்து திறமையாக இருக்கணும். எப்போன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு ப்ராப்ளம் வரும்போது அதை சால்வ் பண்ணுறதுக்கான திறமை நம்மக்கிட்ட இருக்கும். ஆனால் எப்படின்னு தெரியாமல் அந்த மைண்டை நம்ம யூஸ் பண்ணாமலே இருந்துடக்கூடாது, யூஸ் பண்ணணும். அப்போதான் திறமையாக சூழ்நிலையை சமாளிக்கிற மனுஷன் அப்படின்னு நமக்கு ஒரு பேர் கிடைக்கும். இதெல்லாம் சேர்ந்து ஒரு விஷயம் பண்ணுறாங்க, இது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு மனுஷன் பண்ணுறான் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குதுன்னா அதுக்கு தான் நுண்ணறிவு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு யார் சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா வெஸ்லர் அப்படின்ற ஒரு ஒரு சைக்காலஜிஸ்ட் வந்து சொல்கிறாரு. நெக்ஸ்ட் ஆல்பர்ட் பீனி என்பவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோன்னா, புரிந்து கொள்ளல், புதுமை புனை புனைதல், தொடங்கிய செயலை தொடர்ந்து முடித்தல், தனது நடத்தையில் உள்ள குறைபாடுகளை தானே உணர்ந்து உணர்தல் போன்ற கூறுதல் நுணை நுண்ணறிவினும் அடங்கியுள்ளன என்றார். என்னென்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நுண்ணறிவு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுப்பாங்க, அந்த புரிஞ்சுக்கிற தன்மை அவங்கக்கிட்ட இருக்கும். அதே மாதிரி நிறைய விஷயங்களை க்ரியேட்டிவாக இன்னோவேட்டிவாக யோசிப்பாங்க. ஒரு விஷயத்த செய்கிறவங்க எல்லா விஷயத்தையும் செய்யும் போது அதில் ஒரு ஆர்வத்தோடையும் ஒரு அமைதலோடையுமே அவங்க செய்வாங்க. அது மட்டும் இல்லை, அவங்கக்கிட்ட என்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது, என்ன குறைபாடு இருக்குன்றதை உணர்ந்து அதை லைஃப்பில் மாற்றினா அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான அட்வான்டேஜ் கிடைக்குன்றதை புரிஞ்சு உணர்ந்து மாற்றிட்டு நம்ம அவங்களோட லைஃப்பை வந்து அவங்க சேஞ்ச் பண்ணிப்பாங்க, அவங்க லைஃப் ஸ்டைலே சேஞ்ச் பண்ணிப்பாங்க. இதெல்லாம் நடக்கிறது அப்படின்னா அது வந்து நுண்ணறிவு இல்லை ஒரு மனிதரால் மட்டும்தான் அதை பண்ண முடியும் அப்படின்றது இவரோட கருத்தாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணறிவாளனின் பண்புகள். ஸோ ஒரு இன்டெலிஜென்ட் பர்சன்ஸாக இருக்கிறவங்களோட நேச்சரே எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீக்கிரமாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுப்பாங்க. ரொம்ப ப்ரீஃபாக சொன்னால் தான் புரிஞ்சுக்கணும்னு இல்லை, ஹிண்ட்டு கொடுத்தாலே புரிஞ்சுப்பாங்க. ரொம்ப சீக்கிரத்தில் எல்லாத்தையும் கற்றுப்பாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் அதுதான்.
ஈஸியாக கற்றுப்பாங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக கற்றுப்பாங்க, டக்குன்னு புரிஞ்சுப்பாங்க. ரெண்டாவது, கடினமான சிக்கலான செயல்களையும் சிக்கனத்துடன் வேக வேகமாகவும் செய்து முடிப்பான். அதே மாதிரி என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்க மாட்டாங்க. ரொம்ப நேரம் எடுத்து யோசித்து அந்த மாதிரி இல்லாமல் அவங்களுக்கு அதில் அனுபவம், அந்த விஷயத்தை பற்றி முழு விவரம் தெரிஞ்சதுனால டக்கு டக்குன்னு முடிப்பாங்க. ப்ராப்ளம் சால்விங் அப்படின்றது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து ஒரு ப்ராப்ளம் நமக்கு வாழ்க்கையில் வந்துருச்சுன்னா நம்ம யார்கிட்ட போய் கேட்போம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான நல்ல இன்டெலிஜென்ட் பீப்புள்ஸாக பார்த்தா போய் கேட்போம். நுண்ணறிவுள்ள மனிதர்களை பார்த்தா கேட்போம். கடினமான நேரங்களில் கூட அவங்கள தான் நம்ம தேடி போவோம். அடுத்த பாயிண்ட், தனது மனவெழுச்சிகளால் பாதிக்கப்படாமல் நான் மேற்கொள்ளும் செயல்களை முழு மூச்சுடன் தன் சக்தி சக்தி அனைத்தையும் பயன்படுத்தி செய்து முடிப்பான். அது மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தம்மால் முடிஞ்ச ஃபுல் எஃபர்ட்டும் போடுவாங்க. சில பேர் நம்மளால் இவ்வளோ முடியும்னு தெரிஞ்சாலும் இது செஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறேன் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணுன்றாங்க. ஆனால் ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட வெற்றி சக்ஸஸே வேறு லெவலில் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான பர்சன்ஸையுமே நம்ம இந்த பண்புக்குள்ளே சேர்க்குறோம். அடுத்தது, எந்த சூழ்நிலையையும் திறமையாக சமாளித்து முன்னேற்றுவான். அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறமை அவன் வச்சுருப்பாங்க. நெக்ஸ்ட்டு, எதையும் பிரித்தறியும் ஆற்றல் பெற்றிருப்பார். அது மட்டும் இல்லை, எச்சூழ்நிலையில் எப்படி பழக வேண்டும் என்பதை அறிந்திருப்பான். ஸோ என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எந்த சூழ்நிலையில் எப்படி நடந்துக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். ப்ளஸ் வந்து ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது ஏன் நடக்குது, எதனால் நடக்குதுன்னு பிரித்து உணரக்கூடிய தன்மை அவங்கக்கிட்ட இருக்கும். ஒரு பர்சன் கிட்ட இந்த குவாலிட்டிஸ்லாம் இருக்குது அப்படின்னா அவங்க நுண்ணறிவு உள்ள மனிதர்கள் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து இதோட முடிக்கிறேன். இதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து டைப்ஸ் ஆஃப் இன்டெலிஜென்ஸ், அதாவது நுண்ணறிவின் வகைகள் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.